வணக்கம் friends, welcome to my channel. இன்று 4.11.2025 செவ்வாய்க்கிழமை, ரேவதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, நாள் முழுவதுமே குழப்பமும் தவிப்பும் நிறைந்ததாகவே இருக்கும். முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து அச்ச உணர்வும் ஏற்படவே செய்யும். இருப்பினும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் சிறு சிறு தடைகள் வருவதால் இன்று அத்தியாவசிய பணிகளை செய்வதோடு மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்து விடுதல் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்தால் வெற்றி காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதுடன் எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாள் தடைப்பட்டிருந்த காரியங்கள் கூட இன்று நல்லபடியாக முடிவடைவதை பார்த்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு இன்று எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று தடுமாற்றமும் பரபரப்புடனே காணப்படுவீர்கள். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருப்பதோடு ஒருவித குழப்பமும் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய தடைகள் விலகுவதோடு உங்கள் காரியங்களும் நல்லபடியாக நிறைவடைவதால் எதிலும் ஒரு ஏற்றம் உண்டாவதாகவே இருக்கும். இன்று முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது மிகவும் சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக குறை கூறியவர்கள் கூட இன்று வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதை நிறைந்த நாளாகவே இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தியும் வந்து சேர்வதால் நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் நடப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்த நல்ல செய்தி வருவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.